சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய இரண்டு குழந்தைகள் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் சுபிக்ஷா அவர்கள். கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை இரண்டு குழந்தைகள். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டணங்கள் இருக்க பெரிய தெரு அது. அந்த தெருவில் டாக்டர்கள், வக்கீல்கள் மட்டும் இல்லாம கொட்டகைகள் போட்டு மாடுகள், பசுக்கள் கூட இருக்கும். சில பேர் வீட்டு கொட்டகையில மாடுகள், பசுக்கள் இல்லை அப்படின்னாக்கா காரு, பைக்கெல்லாம் நிறுத்தி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த சாதாரண பொருட்களுக்கு கொடுக்குற இந்த இடத்த கூட சிவப்பிக்கும் அவருடைய பையன் சோனையாவுக்கும் யாருக்கும் கொடுக்க மனசு வரல. அவங்க ஆரம்பத்தில் அவங்க திண்ணையில இருந்தே நிறைய பேர் அவங்கள விரட்டி விட்டுட்டே இருந்தாங்க. அதே தெருவில் இருந்த ரிட்டையர்ட் சப் ரிஜிஸ்டர் அவருடைய மனைவியோட தயவுல தான் ரொம்ப சிவப்பி மேலே பாவப்பட்டு அவங்களுடைய மாட்டு கொட்டகையில தங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்க. பகல் நேரத்துல சிவப்பி அங்க பார்க்கவே முடியாது. தெருவோரத்துல இருக்க விறகு கடையில தான் அவ வேலை பார்க்கறா, அங்கதான் நிப்பா. விறகு தூக்குற வேலை இருந்தது அப்படின்னாக்கா பையன் சோனையா கையில ஒரு காலை நாக்கு முறுக்க வாங்கி கொடுத்துட்டு ஒரு மழை நிழல்ல உட்கார வச்சுட்டு அவ வந்து பையனை தனியா விட்டுருக்கோமே அப்படின்ட்டு விறகு தூக்கிட்டு அவசர அவசரமா ஓடி போய் போட்டுட்டு மறுபடியும் அவ அவ வந்து ஒரு நொடியில திரும்பி வந்துடுவான். அவ வர வரைக்கும் இந்த சோனையா இருக்கான் இல்லையா, அவ அந்த முறுக்க ஒரு கடி கூட கடிக்காம தன் கையிலே வச்சிருப்பான். அம்மா வந்ததுக்கு அப்புறம் அம்மா தூக்கிப்பா, அம்மாவோட வாயில வச்சுடுவான். பையன் ஆசையா கொடுக்குறானே அப்படின்ட்டு அணில் குடிக்கிற மாதிரி கொஞ்சோண்டு கடிச்சிட்டு நீ தின்னுடா ராசா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சோனையா அந்த முறுக்கியே சாப்பிடுவான். அந்த மாதிரி விறகு சுமையே அதெல்லாம் இல்லாத நேரத்துல ம் அவ வந்து கடத்தெருவுக்கு போய் இந்த தானியெல்லாம் புடச்சி புடச்சி தந்துட்டு இருப்பாள். அந்த தெருவில் அவ எல்லா வீட்டுக்கும் வேலை பார்ப்பா. அதுக்கு அவ சம்பளமா காசு வாங்கிப்பா. ஆனா சுப்பு ஐயர் வீட்டில் மட்டும் அவ வந்து வேலை செய்வா, ஆனா வந்து அது காசு வாங்கிக்க மாட்டான். ஏன்னா அவங்க வந்து தான் தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற அந்த நன்றி உணர்ச்சி தான்.
அவங்க வந்து இந்த காசுக்கு பதிலாக மீந்து போன சாதம் குழம்பு அதெல்லாம் தருவாங்க. ஆனால் இவளே கேட்டு சிவப்பியே கேட்டு வாங்குறது அப்படின்னாக்கா அந்த வீட்டில் அந்த சாதம் வடித்த கஞ்சி. அவளுக்கு அந்த கஞ்சினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா ஐயர் வீட்டுக்கு கஞ்சி இந்த அரிசி எங்கேருந்து வருதுனாக்கா ரொம்ப ஒரு கிராமத்துலேருந்து அரிசி வருது. அந்த பச்சரிசி கஞ்சி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதை வந்து காலைல என்ன வேலை இருந்தாலும் சரி ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஒரு தகர குண்டான் எடுத்துட்டு வந்துடுவா. ஒரு குண்டான் கஞ்சி தான் அவளே கேட்டு வாங்குறது. அன்னைக்கு அந்த மாதிரி தான் ஒரு பதினோரு மணி இருக்கும். ஐயர் ஈசி சேர்ல உட்காந்துருந்தாரு. இவ ஐயருக்கு சிவப்பியை பார்த்தாலே பிடிக்காது. இவ வந்து அந்த பாத்திரத்தோட நிற்கிறான். அப்ப அவருடைய சிவப்பியோட பையனை பார்த்து கேட்கிறாரு, ஏண்டா பயலே வயசு நாளாகுதானா, இன்னும் ஆய இடுப்புல விட்டு இறங்கலையா, நீயும் போய் விறகு தூக்க வேண்டியதானே, எப்போ சவாரி தான், நாளைக்கு மட்டும் நீ நடந்து வரல உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு மிரட்டுறாரு. இவர் மிரட்டுறது கூட ம் சிவப்பி வந்து தான் பையனை அவர் கொஞ்சிட்டாரு அப்படின்னு வேடிக்கையா எடுத்துக்கிறான். தான் பையனை கொஞ்சிட்டாரே அப்படின்ட்டு தான் பையனுக்கு அவ முத்தம் கொடுக்குறான். அந்த ஐயருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க கஞ்சியில் உப்பு கலக்கிக்கிட்டே வந்து ம் சிவப்பியோட அந்த பாத்திரத்தில் ஊத்துறாங்க. அப்போ ஐயர் அவளுக்கு ஊத்துறதனமோ கஞ்சி தான், அதை அப்படியே குறுகுருன்னு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. என்னடி லொபக்குன்னு கொட்டிட்டே அப்படிங்கிறாரு. ஆமா ஆமா, இந்த வீட்டு சொத்தெல்லாம் இந்த டப்பால கொட்டிட்டேன் பாருங்க, இவர் துப்பு கண்டுபிடிக்கிறாரு, போய் ஐயர்த்த காமி போ அப்படின்னு சிவப்பிட்ட சொல்றாங்க. ஒன்றும் இல்லைங்க ஐயா, சும்மா அரிசி வடிச்ச சாதம் வடிச்ச கஞ்சி ஆடைதான் அப்படின்னு விரல் எடுத்து காமிச்சிட்டு கீழே ஊற்றிட்டான். ஏண்டி அதை போய் வேஸ்ட் பண்ற, அதில் விட்டமின் பி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது ஒன்றும் எனக்கு வேணாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறான். ஐயர் வந்து அவர் மனைவிட்டே சொல்றாரு, இங்க பாரு அவனும் கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு என்ன தெம்பா இருக்கா பாரு, மெட்டுக்கு சாதத்தை வடிக்காத பொங்கி விடு, அதான் சத்தம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு ஐயர். இவருடைய புருஷன் கருப்பையா, இவ வந்து ராமநாதபுரம் ஜில்லால இருந்து பஞ்சம் பொழைக்க வந்த பஞ்சம் பொழைக்கிறதுக்காக மதுரை வந்தவ. இவருடைய புருஷன் கருப்பையா வடச்சீமைக்கு வேலை தேடி போறதுக்காக இவளையும் இவளுடைய கை குழந்தையும் இங்க விட்டுட்டு போனவங்க. அவர் புருஷனுக்காக காத்திருந்த நேரத்துல அப்பதான் இந்த ஐயருக்கு ம் பிறந்த நாள் வைபோகம் வருது. சரி, அப்ப வந்து நிறைய பேர் அவங்க சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. பந்தி நடந்துகிட்டு இருந்தனால அவ கஞ்சிக்காக காத்திருக்க வேண்டியதாயிடுச்சு சிவப்பி. பையன் பசியில துடிக்கிறான், கஞ்சி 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 கஞ்சின்னு. ஆனா சிவப்பி எங்கெங்கேயோ வேடிக்கையெல்லாம் காமிச்சு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கா. இவங்க அங்கே பேசிட்டு இருக்க இந்த சமயத்துல சிவப்பியோட குரல் வந்து உள்ளே கேட்டிருக்கு. அப்ப வந்து ஐயருடைய மனைவி வந்து, யாரது சிவப்பியா, உன்னதான் நினைச்சிட்டே இருந்தேன், அப்படியே சந்து வழியா கொல்லை பக்கம் வாயண்டி, சாப்பிட்ட வாளுக்கு கையலம்ப கூட ஜலம் இல்லை, ரெண்டு வாளி ஜலம் சேர்த்து நடப்பு அப்படின்னு சொல்றாங்க தொட்டியில.
உடனே பையனை ஒரு மர நிழல்ல உட்கார வைக்கிறா. ஐயர் ஈசி சேர்ல தென்னையில உட்காந்துருக்காரு. இவ வந்து போய் தன் தண்ணி நனைக்கிறதுக்காக போயிட்டா. ஐயர் வந்து இவன் ஏதாவது குறும்பு பண்ணுவான், அழுவான், அதை வச்சு அப்படியே திட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அவன் அழகா சமணம் போட்டு கீழே உட்காந்துருக்கான். ஐயருடைய பேரன், அவருடைய பொண்ணோட பேரன், பொண்ணோட பையன் வந்து நாலு வயசு பேரன் தான் அவன். நாலு விரலையும் வாய்க்குள்ள திணிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே வெளில வரான். ஏண்டா கண்ணு வந்து மடியில வந்து தாச்சிக்கோ அப்படின்னு சொல்றாரு ஐயர். மாட்டோம் போ, அம்மா வேணும் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கான். அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காண்டா, அம்மா வந்தோடனே அவனை தூக்கிப்பா, இங்க பாரு உன் வயசு தானே அந்த பையனுக்கும், அவன் எவ்வளவு சமத்தா உட்காந்துருக்கா பாரு, அவன் அம்மாவும் இங்கே வெளில போயிருக்கா அப்படின்னு சோனையாவை வேடிக்கை காமிக்கிறாரு. ஆனா இவ அழுதுகிட்டே இருக்காங்க இல்லையே, கையை காலை போட்டுக்கிட்டு. ஆனா அவ சோனையா இருக்கான் இல்லையா, ஐயருடைய பேரனை பார்த்து கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயருக்கு ஒரே ஏமாற்றமா போயிடுச்சு. என்னடா அது, நம்ம பேரனுக்கு இவனை வேடிக்கை காமிக்கலான்னு போனாக்கா நம்ம பேரன் இவனுக்கு வேடிக்கை போயாச்சே அப்படின்னு அவருக்கு ஒரே ஏமாற்றம் ஆயிடுச்சு. உடனே ஐயருடைய பொண்ணு இலையில எதையுமே சாப்பிடாம வந்து தெருவில் போடுறாங்க. என்னடி பொண்ணே எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ற, ஜாங்கிரி கூட அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா இவன் என்னை சாப்பிட விட்டாதானே அப்படின்னு ஐயருடைய பொண்ணு கேட்குறாங்க. உடனே சரி சரி அவனை அழுவ விடாத, உள்ள போய் ஒரு ஜாங்கிரி எடுத்து கொடு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே இவங்க உள்ள போயிடுறாங்க. அப்ப வந்து சோனையாவை பார்க்குறாரு ஐயர். என்னடா பயலே உனக்கு ஜாங்கிரி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அவனுக்கு எதுவுமே புரியல சோனையாவுக்கு. முட்டாயிடா முட்டாய் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. முட்டாயினோடனே அவனுக்கு புரிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷத்தோட எழுந்திரிச்சு வரான். இங்கே வராதடா, அதோ பாரு அதான் முட்டாய் அப்படின்னு எச்சில் இலையை காமிக்கிறாரு. சோனையா அவனுடைய பிஞ்சு கையால அந்த எச்சில்ல இருக்க அந்த ஜாங்கிரி எடுத்து வாயில வைக்கிறான். இல்லை அதை கீழே போடு அப்படின்னு சி அப்படின்னு கத்திக்கிட்டே வரா சிவப்பி. சோனையா அவனோட கையில இருக்க அந்த ஜாங்கிரியை தட்டி விட்டுட்டு அவனை ரெண்டு அடி கொடுக்குறான். அப்ப அவன் பொழந்த வாயில இருந்து விரலை விட்டு அந்த ஜாங்கிரி எடுத்து போட்டுட்டு, நான் உனக்கு எலும்பு முறிச்சு கஞ்சி கொடுக்குறேன், நீ என்னன்னா எச்சில பொறுக்கிறியா அப்படின்ட்டு நம் மண்டையில ஒரு நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுறா. புள்ளைய அடிக்காத சிவப்பி அப்படின்னு ஐயர் சொல்றாரு. இல்லை சாமி, நாங்களாம் இல்லாத ஏழைங்க, இப்பயே கண்டி காட்டி இப்படி பொறுக்கியா இருந்தா நாளைக்கு அதெல்லாம் ரொம்ப பொறுக்கியாயிடும் சாமி அப்படின்னு சொல்றான். உடனே பையனை தூக்கி வச்சு இப்படி எச்செல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சமாதானம் சொல்லி கண்ணெல்லாம் தொடச்சி விடுறா. அடி அடி வாங்கினதுல பையன் வந்து பயந்து போய் விம்மிக்கிட்டே ஐயரை காமிச்சு சாமி தாமா எடுத்து திங்க சொன்னிச்சு அப்படின்னு சொல்றான். உடனே சிவப்பிக்கு கோபம் வந்தது. உங்க பிள்ளையா இருந்தா அப்படி சொல்லுவீங்களா சாமி? இல்லை உங்க எச்சி உகந்ததுதான், அது உங்களோட வச்சுக்கோங்க, என் பையனுக்கு ஏன் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். இந்த சத்தத்தை கேட்டோடனே உள்ள இருந்து ஐயருடைய மனைவி வந்து வெளில வராங்க. அப்ப ஐயர் சிவப்பியை பார்த்து கேட்கறாரு, என்னடி நான் தான் உன் பையனை எடுத்து சாப்பிட சொன்ன உனக்கு என்ன, நீ கண்டியா நீ பாத்தியா அப்படின்னு எழுந்துட்டு வராரு.
சாமி, என் பையன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஆக்ரோஷத்தோட சொல்கிறான். ஐயர் அசந்து போயிட்டார். அப்படியே அவர் சொல்கிறாரு, ஆமாம் நான் தான் எடுத்து சாப்பிட சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ மட்டும் எங்கள் வீட்டு கஞ்சியை தினமும் குடிக்கிறியா, அது மட்டும் எச்சல் இல்லையா, அதுவும் தான் எச்சல், நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிவப்பி வந்து, இந்தாங்க சாமி உங்கள் எச்ச கஞ்சி, இதை நீங்களே குடிச்சுக்கோங்க அப்படின்னு தக்கர குவளைய தடார்னு சாய்ச்சிட்டு தான் பையனை தூக்கிட்டு அவ போயிட்டான். ஐயர், இங்கே பத்தியாடி, நம் எல்லாம் நம்ம ஆத்து கஞ்சியை குடிச்சு வந்த கொழுப்படி, மிடுக்கு அவளுக்கு கஞ்சி ஊற்றப்படாத சொல்லிட்டேன், மிடுக்கு சாதத்தை வடிக்காத பொங்கி விடு அப்படின்ட்டு பழைய பல்லவியை பண்ணார் ஐயர். அடுத்த நாள் ஐயர் வீட்டில் சாதத்தை வடிச்சாங்களோ பொங்குனாங்களோ தெரில, ஆனால் வழக்கமாக கஞ்சி வாங்க வர சிவப்பிய மறுநாள் இல்லை, அதுக்கு அடுத்த நாள், அதுக்கப்புறம் எப்பயுமே அந்த தெரு பக்கம் அவளை பார்க்க முடியல. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.